வாக்யஜ்ஞேன கல்பதாம். அசக்த புத்தி சர்வத்ர ஜிதாத்மா விகதஸ்பிருஹ நைஷ்கர்மிய சித்திம் பரமாம் சந்நியாசேனாதிகச்சதி. சர்வத்திர அசக்த புத்தி, பக்குவப்பட்டாச்சு, பக்குவப்படுத்திடுவோம். சுவாமி சித்பானந்த சுவாமிகிட்ட சொன்ன வந்து வந்து கேட்டாங்க, சுவாமி ஆசிரமத்தில் சேர்கிறதுக்கு என்ன தகுதி அப்படின்னு கேட்டாங்க. அவர் சுவாமி சொன்னார், சேர்ந்ததுக்கப்புறம் நாங்கள் வந்து வெளியில் போக வைக்கிறதுக்கு எல்லா வேலையும் பண்ணுவோம், அதுக்கப்புறம் நீ இருந்தியானா அதுதான் தகுதி அப்படின்னு. அது மாதிரி இப்போ குடும்பத்துலேருந்து எல்லாம் கர்மங்கள்லாம் பண்ணினா என்ன ஆகும்னா, அதெல்லாம் நீ சொல்ல வேண்டாம், நாங்களே இதெல்லாம் பிளான் பண்ணிவிடுவோம். ஆக சர்வத்திர அசக்த புத்தி. அசக்தனா சக்தன்னா அட்டாச்மெண்ட், அசக்த புத்தினா எல்லாத்துலேயும் டிட்டாச்மெண்ட் வந்து. ஒரு காலத்தில் அப்படிலாம் பண்ணேன் சார் சொல்கிறோம்ல, அதெல்லாம் அப்போல்லாம் ஒரு இன்ட்ரெஸ்ட் இருந்தது. இப்போ ஃபோன் வந்தப்புறம் நான் யாரோடையும் கான்டாக்டே வச்சுக்கிறது இல்லை. ஏன்னா எல்லாம் அதுலேயே வந்துடுது. அது ஒன்றும் அது நம்மள்கிட்ட சண்டைக்கு வர போகிறதில்ல, நாமளும் யார்கிட்டையும் சண்டைக்கு போக போகிறதில்ல. அதனால் எனக்கு டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் இதுலேயே டைம் போயிடுது சார். அதனால் நான் வேறு எதுலேயும் மனசே வச்சுக்கிறது இல்லை. அதில் அப்பப்போ உட்காந்துண்டு ஜபம் பண்ணுற மாதிரி இங்கே உட்காந்து இப்படி எண்ணணும், அதுக்கு பதிலாக இதையே வச்சுட்டு இப்படி பண்ணிண்டு. சர்வத்திர அசக்த புத்தி. சர்வத்திரன்னு அர்த்தம்? வெளியிலையும் எக்ஸ்டர்னல் சரி, ஃபேமிலிலையும் சரி, நான் யாரோடையும் ஒன்றும் ஒரு வம்பு தும்புக்கு போகிறதில்ல சார். நான் உண்டு, என் வேலை உண்டு. என்ன பண்ணுறீங்கன்னா பகவத்கீதை படிக்கிறேன் சொல்லுங்க, ஏதாவது படிக்கணும். அதுக்கு தான் அதுக்கு முன்னாடியே ப்ரிப்பேர் பண்ணிக்கிறது. ஜாபில் இருக்கிற போது ரிட்டையர் ஆகிறதுக்கு முன்னாடியே கொஞ்சம் மூணு நாலு வருஷம் படித்து வச்சுடணும். அப்புறம் முடிஞ்ச உடனே சரின்னு ஃபஸ்ட்டு சந்தோஷமாக எல்லாருக்கும் அந்த சாஸ்திரத்தில் சொன்ன மாதிரி சன்னியாசம் வாங்குறதுக்கு முன்னாடி சில மந்திரம்லாம் வீட்டில் இருக்கிறவங்கள பார்த்து சொல்லணும். நீங்கள் எல்லோரும் பிரம்மம், நீங்கள் எல்லோரும் வந்து யஜ்ஞம், எல்லாரும் அறவழியை பின்பற்றுங்கள், ஆனந்தமாக இருங்கள். நான் எப்படி வயசான பிறகு வெளியில் வந்துட்டேனோ அப்படி நீங்களும் பண்ணிடுங்கோ. நிஜமாதான் அதுக்கெல்லாம் மந்திரம் இருக்குது. அது எல்லாரையும் பார்த்து சொல்லிவிட்டு போயிட்டு வரேன், போயிட்டு வரேன் இல்லை போகிறேன், அது வேறு. அது சொல்லி சொல்லி பழக்கமா போயிட்டு வரேன்லாம் இல்லை.
பரமஹம்ச பரிவிராஜக ஆசிரமம் நான் வந்து மோக்ஷலோகம் கமிஷ்யாமி அப்படின்லாம் சொல்லிவிட்டு அப்படி சொல்லிட்டு வந்துடுவார். அதனால் அது இந்த ச இது பண்ண அதுக்கெல்லாம் என்னதுன்னா ஜிதாத்மா விகதஸ்பிருகா விகதஸ்பிருகா. ஆக ஜிதாத்மான்னு சொன்னால் ஜிதா ஆத்மா அப்படின்னா சரி காரியகரண சங்காத்தா, காரியகரண சங்காதத்தை வெற்றி கொண்டான். ஜிதாத்மா ஜிதாத்மன பிரசாந்தஸ்ய பரமாத்மா சமாஹிதா ஆறாவது அத்தியாயத்தில் படிச்சிருக்கோம். ஆக ஜிதாத்மான்னா உடம்பையும் மனசையும் வெற்றி கொண்டவன். தர்மத்தை கடைப்பிடிச்சி மனசை பக்குவப்படுத்தி உடம்பையும் மனசையும் ஜெயிச்சுட்டான். அது மாத்திரமில்லை, விகதஸ்பிருகா, வாழ்க்கையில் இனிமேல் அதை பண்ணணும் இதை பண்ணணும் சாதிக்கணும்னு ஒன்றும் ஆசை இல்லை. ஏன்னா வாழ்க்கையை பூர்த்தி பண்ணியாச்சு, ஆசைக்கோர் அளவில்லை. ஆகினால என்னென்னா எல்லாம் யோசிக்க உள்ளதே போதும், நான் நான் என குளறியே ஒன்று விட்டு ஒன்று பற்றி பாசக்கடற்குள்ளே வீழாமல் மனதற்ற பரிசுத்த நிலையை அருள்வாய் அப்படின்னு சொல்லி தாயுமானவர் பாட்டு படிச்சு விட்றான். ஆஹா, விகதஸ்பிருகா, எனக்கு ஒரு ஆசையும் இல்லை, அங்கே போகணும், அதை பார்க்கணும், இதை படிக்கணும், இந்த பணத்தை சம்பாதிக்கணும், அதை வாங்கி வைக்கணும், போகணும், ஒரு ஆசை கிடையாது சார். அது மாத்திரமில்லை, என் உடம்பு மனசு என் கண்ட்ரோலில் இருக்குது, என் கட்டுப்பாட்டில் இருக்குது. அது மாத்திரமில்லை, எல்லாருக்கும் என்ன செய்யணுமோ செஞ்சாச்சு, இனிமேல் நான் யாரோடையும் சேர்றதாகவும் இல்லை. அசக்த புத்தி சர்வத்திர இனிது இனிது ஏகாந்தம் இனிது. அந்த பக் அந்த மெச்சூரிட்டி வந்த பிறகு அதுக்கப்புறம் என்னென்னா சந்நியாசேன எல்லாத்தையும் இப்போ சந்நியாசம் பண்ணுறேன். மூணாவது அத்தியாயத்தில் என்ன சொன்னார்? சந்நியாசம் பண்ணுறதுனால உனக்கு ஞானம் கிடைச்சுடாதுன்னார். நஹி கஷ்ட ந கர்மணாம் அனாரம்பான் நைஷ்கர்மியம் புருஷோஷ்ணுதே, நாலாவது ஸ்லோகம் மூணாவது அத்தியாயம். நச்ச சந்நியசனாதேவ சித்திம் சமதிகச்சதி. ந கர்மணாம் அனாரம்பான் நைஷ்கர்மியம் புருஷோஷ்ணுதே, அந்த நைஷ்கர்மியம் சொன்னார். நச்ச சந்நியசனாதேவ, ஒரு கர்மத்தை செய்யாமல் கர்மமற்ற நிலையை நீ உணர முடியாது. செயல் புரியாமல் செயலற்ற மெய்ப்பொருளை பற்றிய உண்மையை உணர்ந்து கொள்ள முடியாது. வெறுமனே துறவற வாழ்க்கையை மேற்கொள்வதால் நீ வெற்றி அடைந்து விட முடியும் என்று நினைத்து விடாதே அப்படின்னார் மூணு நாலாவது ஸ்லோகத்தில் மூணாவது அத்தியாயத்தில். இங்கே பாருங்க ரெண்டாவது வரியில், சந்நியாசேன எவனொருவன் உடம்பையும் மனதையும் கட்டுப்படுத்தி ஆசைகள் இல்லாமல் செய்து பற்றையும் நீக்கிவிட்டான். ஆசையும் இல்லை பற்றும் இல்லை.
உடலும் மனமும் கட்டுப்பாட்டிலே இருக்கிறது. இப்பேற்பட்டவன் என்ன பண்ணுறான்னா சந்நியாசேன சம்நியஸ் எல்லாத்தையும் சந்நியாசம் பண்ணி, இது பக்கம் வந்து என்னது கொப்பரை தேங்காய் ஓடெல்லாம் ஓடெல்லாம் வந்து என்னது உள்ளுக்குள்ளே இருக்கிற தண்ணியெல்லாம் வற்றி போய் சுற்றி இருக்கிற ஓட்டோடு இருக்கிற சம்பந்தமும் போய் உள்ளே ஆடுறது. அது மாதிரி ஒட்டலை மாதிரி பக்குவப்பட்டுட்டான். பழுத்த பழம் என்ன பண்ணுறாருன்னா துறவு வாழ்க்கையை மேற்கொள்கிறார். இது வில் முயற்சி பண்ணுறார், ஞாபகம் வச்சுங்கோ. ஏன்னா பழம் பழுத்து தானாக விழறதுங்கிறது ஒன்று, நம்ம சாஸ்திரத்தில் சந்நியாசங்கிறது வில்ஃபுல் ஆக்ஷன். வில்ஃபுல் ஆக்ஷன்னா என்ன அர்த்தம்னா, எப்படி நான் வந்து கர்மத்தை ஈடுபாட்டோடு செய்கிறேனோ அப்படியே எனக்கு மனசு பக்குவமாக இருக்கிறது எனக்கு தெரியும். கிருஷ்ணர் அதையும் சொல்லியிருக்கார் ஆறாவது அத்தியாயத்தில். அதாவது யதாஹினேந்திரியார்த்தேஷு ந கர்மஸ்வனுஷஜ்ஜதே சர்வசங்கல்ப சந்நியாசி யோகாரூடஸ்ததோச்சியதே. நாலாவது ஸ்லோகம்னு நினைக்கிறேன், ஆறாவது அத்தியாயம். மனசு பக்குவப்பட்டிருக்கா இல்லையாங்கிறதுக்கு அடையாளம். நம்ம மனசு பக்குவமாக இருக்கா இல்லையா அப்படிங்கிறத நம்ம எப்படி கண்டுபிடிக்கிறதுனா, எப்போ உனக்கு யார்கிட்டையும் பேசுறதுல மனசு இல்லையோ, எந்த புலன் இன்பத்துலேயும் உனக்கு நாட்டம் இல்லையோ, இந்த விஷயத்தில் உனக்கு நாட்டம் இருக்கோ, எஸ் ஆத்மரதி ரேவசியாத் ஆத்ம திருப்தச்ச மானவஹ, அப்போ நீ வந்து என்னென்னா விட்டுடலாம். சர்வசங்கல்ப சந்நியாசி எதாஹி நேந்திரியார்த்தேஷு ந கர்மசு, இந்திரிய விஷயங்களிலும் அந்த கர்மாவிலையும் உனக்கு ஈடுபாடு இல்லையோ, குறைஞ்சு போச்சோ, அப்போ என்ன பண்ணுறதுன்னா நீ அப்போ ச சந்நியாசம் பண்ணிவிடலாம். அதுதான் இங்கேயும் சந்நியாசம் பண்ணிவிட்டு அப்புறம் என்ன பண்ணுறான்னா குருக்கிட்ட உட்கார்ந்து ஸ்ரவணமன நிதித்தியாசனம் பண்ணி பரமாம் நைஷ்கர்மிய சித்திம் அதிகச்சதி, கர்மமற்ற மெய்ப்பொருளை உணர்ந்து விடுகிறான், மோட்சத்தை அடைகிறான் அர்த்தம். ஆக உடலையும் ஆசைகளையும் பற்றையும் துறந்து உடலையும் உள்ளத்தையும் அப்படி போடணும், இந்த ஆர்டரில் போகணும். ஆசைகளையும் பற்றுக்களையும் துறந்து உடலையும் உள்ளத்தையும் நன்கு கட்டுப்படுத்தி துறவு வாழ்க்கையை மேற்கொண்டு ஆசிரியரிடம் சென்று சிரவணமன்ன கேட்டல் சிந்தித்தல் தெளிதலை செய்து மெய்ப்பொருளை உணர்ந்து விடுகிறான், முக்தி அடைகிறான். யாரு? கர்மம் செய்தவன். தனக்கென்று இறைவன் கொடுத்த செயல்களை முறையாகச் செய்து இறை அர்ப்பணத்தோடு செய்து அதனுடைய பிரயோஜனத்தை அடைகிறான்.
அப்புறம் ஐம்பதாவது ஸ்லோகம், ஆதிசங்கரர் இதுக்கு ரொம்ப முக்கியமாக ஒரு அழகான உரை எழுதியிருக்கார். இது ஐம்பதாவது ஸ்லோகத்துக்கு நான் சுருக்கமாக தான் சொல்ல போகிறேன். இந்த ஐம்பதாவது ஸ்லோகம் அடுத்தது வருகிறது. அதை இன்னும் கொஞ்சம் வர்ணனை பண்ணுறார், அதை பாருங்க. ஆக விகதஸ்பிருகா அசக்த புத்தி ஜிதாத்மா, சர்வத்திர அசக்த புத்தி சர்வத்திர விகதஸ்பிருகா. எங்கேயுமே ஆசை கிடையாது, எதுலேயுமே பற்று கிடையாது. உடம்பு மனசை நன்றாக கட்டுப்படுத்தியிருக்கான். ஆக பரமாம் நைஷ்கர்மிய சித்திம், அந்த ஞானம் ஞானத்தினால் பெறக்கூடிய மோட்சத்தை சந்நியாசேன அதிகச்சதி. சந்நியாசேன அப்படி சொன்னால் சமயக் தரிசனேன தத்பூர்வகேனவா. சமயக் தரிசனேன அப்படின்னா அந்த சந்நியாசங்கிற பதத்துக்கே அசக்த புத்தி தான், வைராக்கியந்தான். ஆக சந்நியாசங்கிறது வைராக்கியத்தினுடைய ஒரு செயல். எனக்கு அர்த்த காமம் வேண்டாம், தர்மமும் வேண்டாம் அப்படின்னு சங்கல்பம் பண்ணிக்கிறது. பின்னால் சொல்ல போகிறார் சர்வ தர்மான் பரித்தியஜ்ய, அதுதான் சந்நியாசம். அந்த சந்நியாசம் பண்ணி என்ன பண்ணுறார்? வேதாந்தம் படிக்கிறார், ஞானத்தை நிஷ்ட ஞான நிஷ்டையில் இருக்கார், மோட்சத்தை அடைகிறார். இனி வரப்போகிற இந்த ஐம்பதாவது ஸ்லோகத்தை மாத்திரம் சங்கர பாஷ்யத்தை சுருக்கமாக மேலெழுந்த வாரியாக படிச்சுட்டே போகிறேன். அதுக்கு அர்த்தத்தை என்ன சொல்கிறாருன்னு சொல்கிறேன். இது ஒரு முக்கியமான ஒரு வியாக்கியானம். இந்த ஐம்பதாவது ஸ்லோகத்துக்கு ஆதிசங்கரர் ஒரு முகவரை கொடுக்குறார். பூர்வோக்தேன ஸ்வகர்மானுஷ்டானேன ஈஸ்வராபியர்ச்சன ரூபேண ஜனிதாம் பிராகுக்த லக்ஷணாம் சித்திம் பிராப்தஸ்ய உற்பன்ன ஆத்ம விவேக ஜானஸ்ய கேவல ஆத்மஜான நிஷ்டாரூபா நைஷ்கர்மிய லக்ஷணா சித்தி ஏன கிரமேண பவதி தத் வக்தவியமிதி ஆக. இது அதாவது அவரவர்களுடைய கடமையை அதை ஈஸ்வரார்ப்பண புத்தியோடு செஞ்சு மனசுக்கு பக்குவத்தை அடைஞ்சு ஆத்மானாத்ம ஆத்மன் ஆத்ம விவேக ஞானஸ்ய, அதாவது ஜீவனுடைய ஸ்வரூபம் என்ன, பிரம்மனுடைய ஸ்வரூபம் என்ன, நான் ஜீவன் கிடையாது பிரம்மன் தான். இதை திரும்ப திரும்ப ஞாபகப்படுத்திகிட்டே இருக்கணும். ஆ கேவல ஆத்ம ஜான நிஷ்டாரூபா நைஷ்கர்மிய லட்சணா சித்தி. நாஹம் ஜீவஹ சம்சாரி ஜீவஹ அகம் அசம்சாரி பிரம்மைவ, நான் அசம்சாரியான பிரம்மந்தான் அப்படிங்கிற நிஷ்டையை அடைகிறான். அது எந்த கிரமத்தில் அடைகிற அடையப்படுகிறதோ அதை சொல்லுகிறேன் அப்படின்னு வரப்போகிற ஸ்லோகத்துக்கு முகவரை எழுதியிருக்கார்.